அதனால ஒன்னும் முட்டாள்னு சொல்ல முடியாது.
அதுதானே. என்னடா அது?
எனக்கு என்னடா சாரி இருக்கார், வாங்குற சம்பளத்தை கொண்டு வந்து அப்படியே அவர் கையில கொடுத்துடுறேன், அவர் சம்பளத்தை எடுத்துக்கிறார், என் செலவு போக பாக்கியை கொண்டு போய் அப்படியே பேங்க்ல கட்டிடுவார். என்ன சாரி?
அப்படிதான் அப்படிதான்.
பேங்க்ல கட்டும் போது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுன்னு 10 15 திருடுவே.
ஐயோ.
பரவாயில்ல, போய் காஃபி எடுத்துன்னு வரும்.
ரகுபதி, நான் கேக்குறேன், எத்தனை நாளைக்கு தான் அந்த சாரி உங்க கூடவே இருக்க போறார்? ஒரு நாளைக்கு அவர் போயிட்டார் வச்சுக்கோ, நீ என்ன பண்ண போற?
மடையா, என்னை விட்டு அவருக்கு வேற போக்கிடமே கிடையாதுடா.
ஐயோ ஐயோ, நான் சொல்றது நீ புரிஞ்சுக்கல. அவர் வேலையை விட்டு போறதை சொல்ல, ஒரு நாளைக்கு காத்தால திடீர்னு மண்டையை போட்டுறாரு வச்சுக்கோ. பயப்படாதியா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன். காஃபி வையும்.
சாரி, அப்படி அவசரப்பட்டு ஒரு வேளை மேல போறதா இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லிடும், நான் வேற ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணிக்கணும். அதுக்குதான். என்ன அவ்வளவு மட்டமாவா இருக்கு காஃபி?
ஐயா, பயங்கர மட்டம்
ஏண்டா கைலாசம், இதே மாதிரி மட்டமான ஒரு காஃபியை உன் ஒய்ஃபு கலந்து வந்து உங்ககிட்ட கொடுத்தா இப்ப நீ சாரி கிட்ட சொன்ன வார்த்தைகளை அங்க சொல்லியிருக்க முடியுமா?
அது. ஒய்ஃப்னா பாரு அது.
அதான் அதான் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். பேச்சுலர் எனக்கு உண்டு, கல்யாணம் ஆனவன் உனக்கு கிடையாது. சாரி, காப்பி அடுப்புக்கு மேல வச்சீரா இல்ல அடுப்புக்கு உள்ளேயே வச்சீரா?
அடுப்புக்கு மேலதான் வச்சேன்.
ஏன் பின்ன இப்படி கொதிக்கிறது? அப்பா,
அசிங்கம் அசிங்கம். காலங்காத்தால பல்லு வைக்காம ஏன்டா இப்படி காஃபி சாப்பிடுற?
இது சோஃபா கம்பெட் காஃபி.
நீ உருப்பட மாட்ட. உனக்கு காலா காலத்து ஒரு கால் கட்டை போட்டா தான் நீ உருப்பிடுவாமா.
சரி சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நானும் உன்னோடய வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆபீஸுக்கு போலாம்.
சீக்கிரம் வா.
சரி, ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சேனோ?
குளிச்சலே குளிச்சலே.
அப்போ இப்ப அனாவசியமா ஒரு தடவை எதுக்கு குளிக்கணும்? அதான் அதான் அதான்.
வேண்டாம் வேண்டாம்.
சரி, இப்படி வாரம். இந்த பயலுக்கு காலா காலத்து ஒரு கால் கட்டை போட்டா அவன் திருந்துவான்னு பாக்குறேன். ஆனா பைய பிடி கொடுத்தே பேச மாட்டேங்கிறானே.
ஓய், இப்போ உங்ககிட்ட கைவசம் பொண்ணு இருக்கா?
எங்கிட்ட கைவசம் இருக்கே, பொண்ணு இருக்கே,
பின்ன என்ன, ரகுபதிக்கு பேச்சு முடிச்சுட்டு வந்து தானே?
முடிச்சிடலாம். ஆனா வயசு வித்தியாசம் இருக்குமேனு பாக்குறேன்.
அப்படி என்ன பெரிய வயசு வித்தியாசம்?
ரொம்ப பெருசு இல்ல, 32 வருஷம்.
32 வருஷமா?
ஆமா, என் பொண்ணுக்கு 2 வயசு, 32 வித்தியாசம்.
கர்மம் கர்மம்.
என்ன அடிச்சுக்கோங்க.
ஓய், நான் என்ன ரகுபதிக்கு விளையாடுறதுக்கா பொண்ணு கேட்டேன்? கல்யாணம் பண்ணிக்க சுவாமி.
அப்புறம் எதுக்கு உண்மை கைவசம் இருக்கான்னு கேட்ட பொண்ணு? என் கைவசம் இருக்கிறது என் பொண்ணு தான். அது இருக்கட்டும், ஒரு பொண்ணை கூட்டின்னு வந்து இந்த பையில தாலியை கட்டுனா அவன் கட்டுவாங்கிறாரா?
நீரே புடைய கட்டிட்டு வந்து நின்னு பாரும், டான்னு தாலி கட்டிடுவார்.
அப்படியா? அப்போ மனசுல இவ்வளவு ஆசையை வச்சுட்டு எங்கிட்ட ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஆக்ட் பண்றான் இல்லையா? இன்னைக்கு அவன் வரட்டும், 2 1 கட்டுறான்.
ரகுவை வர கேளுங்க.
வா வா வா. சாரி, தயவு செஞ்சு இன்னைக்கு சாப்பாட்டை நீங்களே ஆபீஸ்ல கொண்டு வந்து கொடுத்துருங்க.
சரி
அங்கேயிருந்து உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு.
சரி.
ஆமா, இன்னைக்கு என்ன சமையல்?
பொள்ளங்காய் சாம்பார் ரசம்.
புடலங்காய் சாம்பார் ரசம். சாரி, உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த சாம்பார்ல வெங்காயத்தை முழுசு முழுசா போட்டா எனக்கு பிடிக்கும் நான் சொன்னது என்னவோ வாஸ்துவம் தான். நீ அதே பிரின்சிபல் எல்லா கறியாய்க்கும் ஃபாலோ பண்ணப்படாது.
நீங்க என்ன சொல்றீர்?
இப்படித்தான் போன வாரம் புடலங்காய் சாம்பார் கொடுத்தமிச்சு நான் கேரியர்ல இருந்து எடுக்கிறேன், அது திரௌபதி வஸ்திராபரண மாதிரி வந்துட்டே இருக்கு. எனக்கு ஆபீஸ்ல லஞ்ச் டைமே 1/2 an hour. இதுல நான் புடலங்காய் எடுக்கிறதுக்கு 15 நிமிஷம் செலவழிச்சுட்டா அப்புறம் எப்படி சாப்பிடுறது?
எங்க தோட்டத்துல விளைஞ்சது உங்களுக்கு ரொம்ப உசுராச்சின்னு தான்.
அது சாதாரணமா தோட்டத்துல விளையும் போது புடலங்காய் முழுசாதான் விளையும். அது சுபாவம் அப்படி. நம்ம சாம்பார்ல போடும்போது நறுக்கி நறுக்கி போடலாமே.
சரி சரி.
அப்புறம் சாப்பாட்டை கொண்டு ஆபீஸ்ல கொடுத்துட்டு அங்கேருந்து டெய்லர் பாபா ராவ் கிட்ட என் பேண்ட் ஒன்னும் ஆல்டர் பண்ண கொடுத்துருக்கேன், அதையும் வாங்கிட்டு வந்துடும்.
சரி.
யாருடா நம்ம பாபாராவா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெய்லர் ஆச்சே, டைட்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா தைப்பானே.
அவர் சாதாரண பேண்ட்டே நல்லா டைட்டா தான் தைக்கிறான். ஒரு பேண்ட்டை கொஞ்சம் டைட்டா தைச்சு கொடுத்துட்டான்.
சரி.
ஒரு லூசை வச்சு குடுறா அப்படின்னு பயங்கரமான லூசை வச்சு கொடுத்துட்டான். அன்னைக்கு அதை போட்டு இந்த ஹோட்டல்ல உட்கார்ந்து டிஃபனை சாப்பிட்டு நான் எழுந்துக்கிறேன். நான் மாத்திரம் எழுந்துட்டேன், பேண்ட் அங்கேயே இருக்கு.
இந்த சிகரெட்.
ஏன்டா இப்படி சிகரெட் பிடிக்கிற?
இப்படித்தான் பிடிக்கணும். திருப்பி வச்சு பிடிச்சா நெருப்பு சுட்டுடும்.
சிகரெட் பிடிச்சா கேன்சர் வரும்டா.
சிகரெட் பிடிச்சா ஐயா மகாசரா இருக்கு.
கேன்சர் வரும்.
சிகரெட் பிடிச்சா கேன்சர் வருமா? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் போதான் வருது.
ஆமா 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 ஆமா.
ஏன்டா ஜோக் அடிக்க மாட்டேன்? உனக்கு காலகாலத்துல ஒரு கால் கட்டை போட்டிருந்தா இந்த மாதிரி ஜோக் அடிப்பியா?
ஆமா, நீ ஃப்ரெண்ட் ஆனதுல இதே தான் சொல்லிட்டு இருக்க.
உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
சரி சரி, ஆபீஸ் டைம் ஆச்சு, கிளம்பு.
இன்னைக்கு நான் ஆபீஸுக்கு வரல.
ஏன்டா?
உன் கல்யாண விஷயமா பேசி முடிவெடுக்காம இந்த இடத்தை விட்டு நான் கிளம்ப மாட்டேன்.
ஐயோ, ஆபீஸுக்கு டைம் ஆச்சுடா.
நத்திங். இன்னைக்கு உன் கல்யாண விஷயமா பேசி முடிவெடுத்துட்டு தான் நான் கிளம்புவேன்.
சாரி, உள்ள ஏதோ புகையிற வாசனை வருது பாரு.
இல்லையே, சிகரெட் புகை தானே?
இது வேற புகையா, அங்க பாருயா.
அப்படியா? சரி.
மடையா, சாரி என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறது. 34 வயசு வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலையேன்னு ஏற்கனவே என்ன ஒரு குண்டலான பார்வை பார்த்துட்டு இருக்கேன். இந்த டயத்துல அவரையே வச்சுட்டு என் கல்யாண விஷயத்தை அவசியமா பேசணுமா?
அப்போ உனக்கு கல்யாணத்துல ஆசைதான், அதை இங்க பேச வேண்டாங்கிற, இவர் முன்னாடி பேச வேண்டாங்கிற. ஆல்ரைட், இப்படி வச்சுப்போம். யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இடம், அமைதியான இடம், காமன் குவைட் பிளேஸ். நீ சஜஸ்ட் பண்ணு, அங்க போய் பேசுவோம்.
யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இடம்.
Yes, yes, எங்கடா?
common quiet place, beautiful place. நம்ம ஆபீஸ். கைலாசம், சாப்பாடு எப்படி?
சாப்பாடு A1.
சரி, உமக்கு கலியுக நலன் பட்டமே கொடுத்துடலாம். ஆனா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இனிமே சாப்பாடு கொண்டு போது கொஞ்சம் பெரிய டிஃபன் கையில கொண்டாங்க. என்ன இந்தாங்க.
Thank you sir. In fact இதுக்கு நீங்க என் ஒய்ஃபை தான் பாராட்டணும்.
ஏன் ஐயா நீர் சமைக்கலையா?
நான் தான். அவன் மட்டும் எனக்கு ஒய்ஃபா வந்திருக்கலன்னா இவ்வளவு தூரம் எனக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சிருக்காது. To be frank with you, கல்யாணம் ஆனதுல இருந்து எங்க வீட்டுல நான் தான் சமையல்.
என்னையா சிரிப்பு? இது பிரமாதமான விஷயம், இதுக்கு சிரிப்பு வேற. இந்த ஜெகநாதன் எங்கடா? மணி 2 ஆக போறது, இன்னும் காணும். அவர் வர என்ன இஷ்டத்துக்கு வராரு, இஷ்டத்துக்கு போறாரு, என்ன கேள்வி? வாங்க வாங்க.
Good afternoon.
டிஃபன்லாம் ஆச்சா?
ஓ, ஆயிடுத்தே.
மசாலா தோசை நல்லா இருந்ததா?
அது எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்ச?
இன்னும் வாயில ஒட்டின்னு இருக்கு, வாயை தொடைய. ஏயா தோசையை தின்னுட்டு வாயை அலம்புறது இல்லையா?
ஏன் அவ்வளவு லேட்டு?
நீதான் இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் மசாலா சாப்பிடுன்னு சொன்னேன். நான் தெரியாத தரமா அதை ஆர்டர் பண்ணிட்டேன். அது என்னன்னா இவ்வளவு நீளம் டேபிள விட்டு 2 அடி வெளியில போய் போறவங்க வர்றவங்க எல்லாம் வா வான்னு கூப்பிடுறது. சாப்பிடுறதே பெரிய ப்ராப்ளமா போயிடுத்து. பாதியை சாப்பிட்டு பாதியை நாளைக்கு சாப்பிட்றோம் பாட்டு வந்துட்டேன். அதுக்கே இவ்வளவு நாளி ஆயிடுச்சு.
ஏயா நீர் மசாலா தோசை சாப்பிட்டேன்னா சாப்பிடலன்னா எனக்கு என்னையா? ஆபீஸ்ல லஞ்ச் டைம் 1:30 மணி வரைக்கும், மணி 2 என்ன நினைச்சிட்டு இருக்கிற மனுஷன்?
இனிமேல் ஸ்பெஷல் மசாலா சாப்பிட தயவு பண்ணி மன்னிச்சிருவோம்.
இனிமே என்னையா இன்னைக்கு ஏன் லேட்டா?
போனா புதுரா பாவம், ஏன்டா விரட்டுற?
என்னடா போனா போறது, இது மாதிரி போனா போறது போனா போறது இந்த ஆளை விட்டுட்டு இருந்தா அப்புறம் நம்ம தலைக்கு மேல ஏறி உட்காருவார். உண்மை
சார் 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 சார், பாவம் மனுஷன் விட்டுடுங்க. இந்த விஷயத்தை பெருசு பத்தி மேனேஜர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிடாதீங்க.
உண்டோம். இவர் தான் எங்க மேனேஜர்
what? இவரா மேனேஜர்? இவரா மேனேஜர்?
ஆமா ஆமா, இந்த கம்பெனிக்கு நான் மேனேஜர், இவா 2 பேரும் நேக்கு மேனேஜர்ஸ்.
ஏன் சார் மேனேஜரா இருந்து இவர் ஏன் உங்க ரெண்டு பேரும் பார்த்தா பயப்படுறாரு?
ஜெகநாதன். சாரி ரொம்ப ஆசைப்படுறாரு.
ஏற்கனவே உங்க 2 பேரும் பார்த்து நான் பயந்து மிரண்டுன்னு இருக்கேன். இனிமேல் அவருக்கு நான் பயப்படணுமா?
இந்த விஷயம் சாரிக்கு தெரியறதுனால இதை வச்சுட்டு அவர் உங்க மேல பிளாக்மெயிலா பண்ண போற.
பத்தியா பத்தியா பத்தியா, நீ ஏன் பிளாக்மெயில் அதுக்கு இதுன்னு சொல்லி கொடுத்துருவ போல இருக்க.
அப்படியே பிளாக்மெயில் பண்றதா இருந்தா கூட யாருகிட்ட போய் சொல்லி பிளாக்மெயில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் சாரிக்கு தெரியாது.
அது கரெக்ட் கரெக்ட்
நம்ம என்ன ஜெனரல் மேனேஜர்கிட்ட போய் சொல்லுங்க நான் சொல்ல போறோம். ஆனா ஒண்ணும் உம்மை பத்தி தாறுமாறா ஒரு லெட்டர்ல எழுதி நம்ம ஜெனரல் மேனேஜருக்கு போஸ்ட் பண்ணிடலாம். ஆனா அதுக்கு ஜெனரல் மேனேஜர் அட்ரஸ் என்ன அப்படின்னு சாரிக்கு தெரியாது.
கரெக்ட் கரெக்ட்.
நம்பர் 5 பழனியப்பன் ஸ்ட்ரீட் நம்ம சொல்லப்படாது.
ஆமா அது கரெக்ட். ஐயோ பாத்தியா, நீ போற போக்க பார்த்தா என்னை எப்படி எப்படி எல்லாம் மிரட்டலாம் அப்படின்றது அவருக்கு ஒரு லிஸ்டே போட்டு கொடுத்துரு போல இருக்கே.
கவலைப்படாதீங்க சார், உம்மை பத்தி தாறுமாறா எழுதி நம்ம 5 பழனிப்பந்தருக்கு போஸ்ட் பண்ண மாட்டேன்.
Thank you very much.
நேரா போய் சொல்லிடுவேன்.
ஐயோ என்ன
ஏன்னா என் வீட்டு நம்பர் 6 பழனிப்பந்தர். உங்க ஜிஎம் வீட்டுல 4 கிழமை விசேஷம்னா நான் தான் சமயம். அதை விடுங்க சார், இவர் ஏன் உங்க ரெண்டு பேரை பார்த்தா பயப்படுறாருன்னு சொல்லவே இல்லையே.
சொல்லவே இல்லையே. சொல்லுவார் சொல்லுவார், என்ன அவ்வளவு அவசரம்?
அது ஒண்ணும் இல்லை சாரி, எங்க ஆபீஸ்ல இந்த போல்ட் நெட்டெல்லாம் மேனுஃபேக்சர் பண்றோம்.
சரி,
இந்த போல்ட் நெட்டு சரியாவே மார்க்கெட்ல விலை போகல. இது சேல்ஸ் ஆபீஸ், இதுக்கு இவர் மேனேஜர். பார்த்த சரி போல்ட் நட்டு தான் விற்கலையே அப்படின்னுட்டு ஆபீஸ்ல சப்ளை பண்ற ரிப்பன், கார்பன், பேனா, பென்சில் இது எல்லாத்தையும் இது திருட்டுத்தனமா சொந்த உபயோகத்துக்கு விற்க ஆரம்பிச்சுடுத்து.
எங்களுக்கு ஆபீஸ்ல ஒரு கிரிப் வேண்டாமா? அவர் இஷ்டம் போல திருடுறதுக்கு அலோவ் பண்ணோம். என்னன்னைக்கு திருடினார், என்னென்ன ஐட்டம் திருடினார் எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் எழுதி வச்சிருக்கோம். ஆசாமி வசமா மாட்டிக்கிட்டார். That's all.
ஒரு நாள் காலம்பரம் ஒரு 9:30 மணி 10 மணி சுமாருக்கு ஆபீஸ் பக்கம் வந்து பாருமே, ஒரு 30-40 பள்ளிக்கூட பசங்க பேனாவை திறந்து வச்சு நிற்கும். இது ஆபீஸ் இங்கு பாட்டில இருந்து இங்கு எடுத்து போட்டுட்டு 5-5 பைசா கலெக்ட் பண்ணிக்கும்.
என்ன சார் இது? மேனேஜரா இருந்து ஏன் இப்படி ஊழல் செஞ்சு மாட்டிக்கிறீர்?
சார், கம்பெனியில கொடுக்குற சம்பளம் சாப்பாட்டுக்கே போறல, அப்புறம் குழந்தைகளோட படிப்பு எஜுகேஷன்லாம் இருக்கு.
யோ, அது என்ன அப்புறம் படிப்பு, அப்புறம் education.
Tamil medium English medium இல்லையா? அது அது நீர் வந்து இதை ஒன்றும் பெருசா எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம். சரி, நீங்க போயிட்டு வரோம்.
சரி சரி விடும், நான் வரேன் சார்.
அப்புறம் சாரி சாரி, ஒரு சின்ன ரிக்வஸ்ட்.
என்ன?
இங்க கேட்டுன்னு இருந்தது அப்படியே போய் எங்க ஜிஎம் கிட்ட சொல்லிடுவேன்னு என்னை மிரட்டாதீங்க. நான் ஏற்கனவே வேட்டை மாட்டின்னு முழிக்கிறேன். நான்
கவலைப்படாதீங்க, இப்போதைக்கு உம்மை அப்படியெல்லாம் பயமுறுத்த மாட்டேன்.
அதென்ன இப்போதைக்குன்னு ஒரு புள்ளிய வைக்கிறீரே
சுவாமி, எனக்கும் குழந்தை குட்டிகள் ஜாஸ்தி, செலவு வராதா?
அப்படியா? வரும்.
அப்பா வரேன், இப்போ நான் வரேன்.
பாத்தியா சாரி என்ன மிரட்டின்னு போறார். இனிமே வெளியில போறச்சே வர்றச்சே 5 கூடு 10 கூடு 20 கூடு 100 கூடுனா நான் எங்க இருந்தப்பா போ.
ஏன் பயப்படுறேன்? இன்னும் ஆபீஸ்ல விற்கிறதுக்கு எவ்வளவோ சாமான்கள் பாக்கி இருக்கு.
அது
உங்க டேபிள் சேரு, எங்க டேபிள் சேரு, நம்ம ரிசப்ஷன் ரூம்ல இருக்கிற இந்த சோஃபா செட்டு எல்லாத்தையும் தள்ளி விடும். நாங்க ஒண்ணும் கண்டுக்கல.
மிஸ்டர் ஜெகநாதன், நாங்க தனிப்பட்ட விஷயம் ஒண்ணு பேசணும்.
சரி சரி, நான் பாக்குறேன் சார்.
நீங்க உள்ள போய் வேலையை பாக்குறீங்களா?
இந்த சாரி.
சாரி என்ன மீறி ஒண்ணும் செய்ய மாட்டாரியா? மேனேஜரா லட்சணமா உள்ள போய் வேலையை பாரியா.
Yes sir.
என்ன
Now let us come to our subject.
என்ன அவர் சப்ஜெக்ட்? என் கல்யாண விஷயம் தானே.
Yes.
ஏய், 34 வயசு வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலையேன்னு அது பேர்ல ஒரு வெறுப்பு வந்ததுன்னோ வாஸ்தவம் தான். ஆனா நம்ம மேனேஜரை பார்த்த பிறகு நிஜமாவே கல்யாணத்து பேர்ல ஒரு வெறுப்பு வந்தாச்சுடா.
ஏண்டா
மேனேஜர் நம்மளை கண்டு ஏன்டா பயப்படுற? ஆபீஸ்ல ஊழல். ஆபீஸ்ல ஏன் ஊழல்? பசங்களை படைக்க வைக்கணும். பசங்க எப்படி கல்யாணம் பண்றதுனால கல்யாணமே பண்ணிக்காம சோஃபாலேயே ஓனா மாதிரி படுத்துட்டு இருந்தா இந்த வம்பே இல்லையோனோ.
நம்ம மேனேஜர் போய் ஒரு உதாரணமா எடுத்துக்கிறியே? Is a born culprit. அவர் குழந்தையே இல்லைன்னு கூட பரவாயில்ல, திருடணுங்கிறதுக்காக ரெண்டு குழந்தைய சுவீகாரம் எடுத்து பாருடா. இந்த பாரு, நம்ம மேனேஜர் வச்சு சம்சாரிகள்லாம் திருடங்கிற முடிவுக்கு வராது. சம்சாரிகளையும் ஒன்று ரெண்டு திருட இருப்பான் நம்ம மேனேஜர் மாதிரி. That's all. உனக்கும் 34 வயசு ஆச்சுங்கிற.
அதே திருப்பி திருப்பி எடுத்து சொல்றேன்.
சொல்லுடா, சாரிடா. உனக்கும் வயசாயிடுத்துங்கிற, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசை இருக்குங்கிற.
வயசாயிடுத்து.
Then what prevented you from getting married?
ரெண்டே வார்த்தையில சொல்லட்டுமா?
சொல்லு, உன் கல்யாணத்துக்கு தடையா இருந்தது எது?
My parents.
You mean your father and mother?
Kailasam, பேரண்ட்ஸ்னா father and mother தான். இதுல என்ன நமக்கு இவ்வளவு பெரிய கன்ஃபியூஷன்?
அது இல்லடா, அவங்க எப்படி உன் கல்யாணத்துக்கு தடையா இருந்தாங்க?
டேய், எனக்கு 26 வயசு இருக்கும்போது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றதுக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்கடா.
சரி,
அப்ப நான் சும்மா இருக்கப்படாதா? என் நாக்குல சனி. நேரா எங்க அப்பா கிட்ட போய், அப்பா அப்பா இப்ப என்னுடைய கல்யாணத்துக்கு என்ன அவசரம், முதல்ல விஜயா கல்யாணத்தை முடிச்சுடலாமேன்னு.
யார் விஜயா?
என் தங்க விஜயலட்சுமி.
You are correct.
என்ன
வீட்டுல தங்கச்சி இருக்கும், நீ எப்படிடா கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அதுதான் என் லைஃபே ஸ்பாயில் ஆக்கிடுச்சு.
எப்படிடா?
எங்க அப்பாவுக்கு என்னையும் சேர்த்து மொத்தம் 9 பசங்க. எனக்கு பின்னாடி பிறந்தது 8 பெண்கள். அதுவும் எப்படி எல்லாம் ஒரு வருஷ கேப். அந்த காலத்துல எங்க அப்பா கிட்ட யாருமே சொல்லல போல இருக்கடா, 2 குழந்தைகளுக்கு இடையே போது இடைவெளி வேணும்னு. அது எல்லாம் பெண்களா போயிடுது.
ச்சே, உங்க அப்பா சுத்த மோசம்டா. இப்படியா பொண்ணா பெத்து பாரு.
மடையா, அவர் என்னடா பண்ணுவார் பாவம், அது பெண்களா பிறந்துடுத்து. முதல் தங்க பிறந்த உடனே வீட்டுல லட்சுமி பிறந்திருக்கா அப்படின்ட்டு விஜயலட்சுமி, அடுத்த தங்க பிறந்த உடனே தானியலட்சுமி, தைரியலட்சுமின்னு அஷ்டலட்சுமி பேரி வச்சாச்சு. நல்ல வேளை 8ஓட நிறுத்திண்ட. 9வது பொண்ணா பிறந்திருந்தது நான் வேற எந்த லட்சுமி பாக்கி இருக்கான்னு ஊர் ஊரா அலையணும்.
சோ 26 வயசுல நடந்திருக்க வேண்டிய கல்யாணம் வீட்டுல தங்கச்சி இருந்தாங்கிற காரணத்தால தள்ளி போயிட்டே போயிருக்கிறியா?
கரெக்ட். 26 வயசுல முதல் தங்க, 27 வயசுல ரெண்டாவது தங்க, 28 வயசுல மூணாவது தங்க, 34 வயசுல கடைசி தங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி லீவுல போயிட்டு வந்தேனே, என் கடைசி தங்க கல்யாணத்துக்கு தான்.
Very good. அப்போ உன் லைன் கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் ஏன் உன் கல்யாண விஷயமா அப்பா எந்த ஆக்ஷன் எடுக்காம இருக்காரு?
அறிவு கிட்ட தானமா பேசுறேன். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தா அதோட எல்லாம் முடிஞ்சதாயிடுமா?
பின்ன என்னடா?
அதுல இன்டர் கனெக்டட் ஆக்டிவிட்டிஸ் எவ்வளவு இருக்கு.
Inter connected activities.
என்னுடைய 4வது தங்க 3வது பிரசவத்துக்கு வந்து அவளை வண்டி ஏத்துட்டு எங்க அப்பா திண்ணையில உட்காரத்துக்குள்ள என்னுடைய 5வது தங்க 6வது மாசம் வருவா. இதுக்கு நடுப்பு என்னுடைய 7வது தங்க 3வது மாசம் லெட்டர் எழுதுறாளா? 2வது தங்க என்ன இப்ப எத்தனாவது தங்கையில இருக்கேன்?
போருண்டா, எனக்கு தலையே சுத்துதுடா.
என்ன வெறுமனை கேட்கிற உனக்கு தலை சுத்தித்தனா எங்க அப்பனுக்கு எப்படி இருக்கும் யோசனை பண்ணிப்பார்.
சே சே சே.
வீட்டுல எப்ப பாரு கல்யாண சாப்பாடு, பருப்பு சிலி பால் பாயசம், பால் பாயசம் பருப்பு சிலி. இப்பதான்டா ஒரு 6 மாசமா அங்க வெறும் பத்திய சாப்பாடு.
உன்னை பார்த்து ரொம்ப பரிதாபமா இருக்குடா.
கைலாஸ், இதுல பெரிய கன்றாவி என்னன்னா, ஒவ்வொரு தரமும் நான் ஊரை விட்டு கிளம்பும் போதெல்லாம் எங்க அம்மா எங்க அப்பா கிட்ட என்ன நம்ம ரகுவை பார்த்தேலாம் அன்னைக்கு பார்த்தா மாதிரி இன்னைக்கும் குழந்தையாவே இருக்காங்க.
ம்,
அவளுக்கு என்னைக்கு நான் 34 வயசு பையனா தெரிஞ்சு எனக்கு ஒரு கல்யாணம் என் லைஃப் இப்படியே போகும்.
டேய், நீ ஒன்னும் கவலைப்படாதடா. பேசாம ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அப்பா அம்மா காலில் போய் டான் விழுந்துரு. That's all.
அதெல்லாம் தப்பு, அவளுக்கு பிடிக்காது, பிடிக்காத காரியத்தை செய்யப்படாது.
நீ உருப்பட மாட்ட.
ஏ
எனக்கு தெரிஞ்ச 60ஆம் கல்யாணம் பண்ணிக்க போற முதல் பிரம்மச்சாரி நீதான்டா. பின்ன என்னடா இந்த விஷயத்தை உங்க அப்பாட்டி அம்மாட்டி சொல்றது ஒரு வெக்கமா இருக்கா, பயமா இருக்கா? Leave it to me. நான் நேரா உங்க அப்பாட்ட போய் டான் சொல்லி போடுறேன்.
அப்படிலாம் செஞ்சு வைக்காத. நேரம் எங்க அப்பா ஒண்ணு எழுத்துன்னு எங்கிட்ட வந்து ஏன்டா பிரம்மத்தை இப்படி கல்யாணத்துக்கு பரபரன்னு பறக்கிற, அதுக்கு என்னத்துக்கு அனுமாரெல்லாம் தூது அனுப்புற, அதுக்கு என்னத்துக்கு தூதெல்லாம் அனுப்புற அப்படிம்ப.
யார யார யார?
ஏய், எங்க அப்பாவை இங்க வரவழைச்சு விஷயத்தை சொன்னாதான்டா நடக்கும்.
உங்க அப்பாவை இங்க வரவழைக்கணும். நல்ல ஐடியா.
என்ன லெட்டரா?
உங்க அப்பாவுக்கு ஒரு லெட்டர். சார், உங்க பையன் suffering from ulcer, start immediately. எப்படி?
அல்சரா?
எஸ். அந்த லெட்டரை பார்த்த உடனே உங்க அப்பா அங்கிருந்து ஓடி வருவார். இங்க உன் வீட்டுல ஒரு சின்ன டிராமா செட்டப் பண்றோம்.
ஆமாவா?
எஸ்.
என்ன?
நீ என்ன பண்ற, சோஃபாவில படுத்துட்டு சோகத்தோட உச்சத்துக்கு போயிரு. அம்மா அப்பான்னு கத்திக்கிட்டு.
ஓ
உனக்கு பக்கத்துல மேஜையில எக்கச்சக்கமா மருந்து பாட்டில்கள், அதுக்கு பக்கத்துல நான், எனக்கு பக்கத்துல doctor,
ஓ, doctor?
Family doctor.
ஓ, ஃபேமிலி டாக்டர். ஓங்கி இடிப்பேன். இங்க ஃபேமிலி செட்டில் ஆகிறதுக்கே வழியை காணும் ஃபேமிலி டாக்டர்.
ஃபேமிலி டாக்டர் வேணா ஏதோ சாதாரண டாக்டர் வச்சுப்பேன்.
அது சரி, எனக்கு இல்லாத அல்சர் இருக்குன்னு சொல்றதுக்கு நீ ஒரு டாக்டருக்கு எங்க போவே? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல யாருமே டாக்டர் இல்லையே, எல்லாம் தேர்ட் ஃபாரம்
எல்லாம் தேர்ட் ஃபாரம். தேர்ட் ஃபார்ம் படிச்ச டாக்டர் வேணும், அவ்வளவுதானே?
கிட்டத்தட்ட.
கிடைச்சாச்சு.
எங்க
ஜெகநாதன்
கூப்பிட்டல?
நீர் தான் டாக்டர்.
சரி, நான் வர்றேன்.
அவன் ஏதாவது சொன்னா ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறா. சரி நான் வரேன். என்னையா அது
நீங்க எதை சொன்னாலும் சரி, இந்த சாரிய நினைச்சா.
சாரி ஒண்ணு என்ன மீறி செய்ய மாட்டேன்னு சொன்னேன் ஐயா.
ஜெகநாதன், இந்த வாரத்துல ஒரு நாள் நான் சொல்லுவேன், அன்னைக்கு நீர் டாக்டரா நடிக்கணும்.
ஆமா,
ஓ எஸ், நான் பிரமாதமா டாக்டர் ஆக்ட் பண்றேன் சார்.
ம்
அதை விட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார், நான் உண்மையாவே இந்த கம்பெனியில மேனேஜரா ஆக்ட் பண்ணி உங்க ரெண்டு பேரையும் மிரட்டி மிரட்டுன்னு மிரட்டணும்.
என்ன
அதுக்கு ஒரு சான்ஸ் தரப்படாதா?
கவலைப்படாது, நீ ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள ஒரு நாள் உனக்கு டெஃபினட்டா அந்த சான்ஸ் உண்டு. உள்ள போய் வேலையை பாரு.
இந்த சாரி
சாரி ஒண்ணும் பண்ண மாட்டாங்க பையா. இவரால சாரி பேர்ல எனக்கே ஒரு பயம் வரும் போல இருக்கு. கைலாசம், நம்ம ஜெகநாதன் டாக்டரா வந்து எங்க அப்பா கிட்ட எனக்கு அல்சர் இருக்குன்னு சொன்னா எங்க அப்பா எப்படா என் கல்யாணத்துக்கு சம்மதிப்பார்?
ம் கரெக்ட். நான் உங்க அப்பா விடுவேனா? டக்குன்னு பிடிச்சுப்பேன். சார், உங்க பையனுக்கு எப்படி சார் அல்சர் வந்தது?
எப்படி?
வேளா வேலைக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிடாதனால.
ஏன் வீட்டு சாப்பாடு சாப்பிட முடியாம போச்சு? சரியான ஒரு துணை இல்ல. துணைன்னா யாரு? ஒய்ஃப் அப்படின்னு இந்த சாப்பாடு பிரச்சனையை பெருசாக்கி உனக்கு ஒரு துணை, ஐ மீன் ஒய்ஃப் வேணுங்கிற அவசியத்தை உங்க அப்பாட்ட நாசூக்கா சொல்லிடுவேன்டா.
Very good. Kailasam, நாசூக்கா சொல்லு, அதுக்குன்னு ரொம்ப நாசூக்கா சொல்லிடாதே.
ஏண்டா?
எங்க அப்பா எனக்கு ஒரு சமயக்காரியே முடிச்சு வச்சிருவார். ஓ, அப்பா அம்மா வர டைம் ஆச்சு, இன்னும் அந்த பாவி கைலாசத்தை காணுமே.
ஹாய் ரகுபதி.
மடையா, ஏன்டா அவ்வளவு லேட்டு?
என்னடா அப்பா அம்மா வந்தாச்சா?
அவெல்லாம் 7:30 மணி வண்டிக்கு வரா.
ஓஹோ.
சாரிய ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
டேய், என்னடா அது எக்கச்சக்கமா மருந்து பாட்டிலாம்?
என்ன, ஒரு மாத காலமாக அல்சருக்காக நான் சாப்பிட்ட மருந்துகள் எப்படி நம்ம செட்டப் கவனிச்சியா?
டேய், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன
உனக்கு வந்திருக்கிறது அல்சரா இல்ல கேன்சரடா?
ஏன் அல்சர் தானே சொன்ன, வேணா கேன்சர்னு வச்சுப்போமே.
அல்சருக்கு இவ்வளவு மருந்தா?
இன்ஃபேக்ட் அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கு பார், அதுக்கு கூட ட்ரை பண்ணேன். அது மாத்திரம் கிடைச்சிருந்தது. அதை தூக்கி அப்படி என் பக்கத்துல சாட்சி வச்சுட்டு அந்த குழாயை எடுத்து மூக்குல சொருகிண்டு சோகத்தின் உச்சக்கட்டத்துல போய் அப்படி ஆளே ஊஞ்சல் ஆடின்னு இருப்பேன்.
இதெல்லாம் ஒழுங்கா பண்ணியே இவர் ஷேவ் பண்ணாம இருந்துடக்கூடாதா? முகத்தை வளவளன்னு வச்சிருக்கே, உனக்கு அல்சர்னா உங்க அப்பா நம்புவாரா? காய்ச்சக்காரனா தாடி மீசோடு இருக்க வேண்டாம். என்னடா?
மடையா, இந்த தாடி மீசையை பத்தி அப்ப சொல்லல, இப்ப பேசுறியடா. அதனால என்னடா, யாரு டாக்டர்? நம்ம ஜெகநாதன் தானே டாக்டர்.
ஆமா,
அவரை விட்டு எங்க அப்பா கிட்ட சொல்ல சொல்லிட்டா போச்சு, இது மாதிரி உங்க பையன் ரகுவுக்கு முகத்தை தவிர பாக்கி இடத்துலலாம் அல்சர்.
என்ன?